அனைவருக்கும் வணக்கம். இன்று என் சமையலறையின் sangakala samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது மருத நிலத்து உணவான nandu peerkangaai kalavai. 10 பாட்டில் ஒன்றான சிறுபாணாற்றுப்படையில் தொடிக்கை மகடுவு மகமுறை தடுப்ப விழுங்கால் உலக்கை இருப்பு முகந்தேய்ந்த வவைப்பு மானரிசி அமலை வெண்சோறு கவைத்தால் அளவன் கலவையோடு பெருகுவீர், இப்படி ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கு. இதற்கான விளக்கத்தை நம்ம ஒரு கதை மூலமாக பார்க்கலாம். அதாவது நல்லியக்கோடன் எனும் வள்ளலிடம் பரிசில் பெறப்போகும் பாணன் ஒருவன் ஆமூர் எனும் மருத நில பகுதியை அடைகிறான். மருத நிலம் அப்படிங்கிறது வயலும் வயல் சார்ந்த பகுதிகளும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த மக்களுடைய முக்கியமான தொழில் அப்படிங்கிறது உழவு தொழில் தான். இந்த மருத நிலத்தின் வயல்களில் விளைந்த முற்றிய நெல்லை நன்றாக குத்தி எடுத்து சமைத்த வெண்சோற்றோடு இதே வயல் பரப்புகளில் ஓடும் நீர்நிலைகளில் குதித்து விளையாடும் நண்டை பிடித்து இந்த மருத நிலத்து பெண்கள் தங்களுடைய வீடுகளின் கொல்லைகளில் விளைந்த பீர்க்கங்காயோடு சேர்த்து சமைத்து அங்கு வரும் வழிப்போக்கர்களுக்கு விருந்தாக தருவார்களாம். அப்படியாக இந்த நல்லியக்கோடன் எனும் வள்ளலிடம் பரிசில் பெறப்போகும் பாணனும் இந்த உணவை அருந்தி அதன் பெருமையை கூறியதாக சிறுபாணாற்றுப்படை பாடல் கூறுகிறது. வாங்க, நாமும் இன்று என் சமையலறையில் சிறுபாணன் மருத நிலத்துக்கு சென்று விரும்பி உண்ட nandu peerkangaai kalavai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: peerkangai ஒன்று, அதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டிக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, அதை தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நண்டுகள் நான் கழுவி சுத்தம் செய்து ஒரு 10 நண்டுகள் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை மற்றும் சீரகம் சிறிது, மிளகுத்தூள் சிறிது, தேவையான அளவு உப்பு, நெய் மற்றும் எலுமிச்சை பழசாறு இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த nandu peerkangaai kalavai செய்கிறது ரொம்பவே சுலபம்தான். ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி காய்ந்ததும் சீரகம் போட்டு வறுத்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் தட்டி எடுத்து வச்சுருக்க இஞ்சி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சங்க காலத்தில் எண்ணெய்களெல்லாம் பயன்படுத்தினதில்லை, அதனால் நான் நெய் தான் சேர்த்துருக்கேன். இதோட நறுக்கிய பீர்க்கங்காய் துண்டுகளை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதும் நாம் கழுவி சுத்தம் செய்து வச்சுருந்த நண்டை இதனோடு சேர்த்துக்கலாம். சங்க காலத்தில் இன்றைக்கி நம்ம பயன்படுத்துறது போல் காரத்துக்கு மிளகாய் தூளோ இல்லை புளிப்புக்கு புளியோ பயன்படுத்தினதில்லை. அதனால் கூடுமான வரையில் சங்க காலத்தில் என்ன சுவை இருந்ததோ அதை கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்கோம். நல்லா உப்பு சேர்த்து ஒரு சேர வதக்கிய பின்னாடி தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுருங்க. நண்டு மற்றும் பீர்க்கங்காய் இவை இரண்டுமே சமைக்கும்போது தண்ணி விடும் அப்படிங்கிறதுனால குறைந்த அளவு தண்ணியை மட்டும் சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிடம் அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடிட்டு இந்த கலவையை வேக வச்சு எடுக்கலாம்.
ஒரு 10 நிமிடம் கழித்து இந்த nandu peerkangai கலவையில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றிய பின்னாடி தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்து மீண்டும் ஒரு முறை பிரட்டி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிடம் மிதமான தீயில வச்சு இந்த nandu peerkangai கலவை நல்லா வற்றிய பிறகு இதோடு தேவையான அளவு புளிப்புக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துருக்கோம். ஒரு முறை நல்லா பிரட்டி எடுத்து விட்டுருங்க. இந்த கலவையை பரிமாறுறதுக்கு முன்னாடி கூடுதல் சுவைக்காக இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்பொழுது சுவையான மருத நிலத்து உணவான nandu peerkangai kalavai தயார். பொதுவாக குழந்தைகள் பீர்க்கங்காயெல்லாம் சாப்பிட்றதில்ல நீங்கள் நினச்சிங்கன்னா இது போல் சுவைப்பட செஞ்சு கொடுங்க. அதில் இருக்க ஆரோக்கியம் மிக மிக அதிகம். இந்த suvaiyana nandu peerkangai kalavai வெண் சோற்றோடு சேர்த்து மருத நிலத்து மகளிர் பரிமாற கொடுத்ததாக சிறுபாணாற்றுப்படை பாடல் சொல்லுது. வாய்ப்பு கிடைச்சா இந்த suvaiyana nandu peerkangai கலவையை உங்கள் வீடுகளில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பீர்க்கங்காயில் அதிக அளவு நீர் சத்து உள்ளது. சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக மிக நல்லது. இரத்த சோகையை நீக்க வல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இப்படியான பலன்கள் மிக அதிகம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள் பற்பல. en samayal arayil இருந்து.